வணக்கம் கைஸ், கண்ணாடி தொட்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பேசிக் ஏர் பம்ப் மோட்டார் நம்ம ஃபிஷுக்கெலாம் யூஸ் பண்ணியிருப்போம்ல, ஒரு 150 ப்ரைஸில் கொடுப்பாங்க. இதில் வந்து இது எப்படி இயங்குதுன்னா, இதில் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் டச் ஆகி அந்த பம்ப் வந்து புஷ்அப் பண்ணும். அந்த புஷ் பண்ணுறனால இது வழியே அந்த ஏரு லீக் அவுட் ஆகி இந்த பம்ப் வழியே வெளியே வரும். செயற்கையாக ஆக்சிஜன் காற்று கொடுத்த கணக்குக்கு வரும். ஸோ இந்த கண்ட்ரோலர் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். எதுக்காகனா, அந்த பபுள்ஸோட ஃபோர்ஸை கம்மி பண்ண இந்த கண்ட்ரோலரை இந்த ஏதாவது ஒரு வயருக்கு அந்த டியூபுக்கு நடுவில் கட் பண்ணி 2 பாயிண்ட் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடுவோம். மேலேருந்து வர்ற ஏர் வந்து இந்த கண்ட்ரோலர் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணி கீழே போகும். அப்போ என்ன ஆகும்னா, பபுள்ஸ் கம்மியாக இருந்தாலும் அந்த வர்ற ஃபோர்ஸு, அந்த ப்ரெஷரு ரிட்டன் டு அந்த பம்புக்கே போய் சேரும். இப்படியே இது வழியே ஏறி போய் அது கண்ட்ரோல் பண்ணாலும் பம்புக்குள்ளேயே காற்று அளவாக வெளியே வர்றதுனால அது 100% காற்று விடுதுன்னா 50 தான் வெளியேறும், 50 பம்புலேயே ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கும். அதனால் பம்போட வாழ்நாள் வந்து கம்மியாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டி டைப்பு கனெக்டரை இந்த எட்ஜ்.